ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னப்பா டாஸ்கில் ஒரே பஞ்சாயத்து பஞ்சாயத்து போச்சு. நான் அந்த டாஸ்க் பற்றி வீடியோவில் பேசியிருக்கேன். ஆனால் நடு நடுவில் வந்து அந்த லைவ் ஒன் ஹவரில் காட்டாமல் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் வரும் இல்லைங்களா? ஸோ அதை ஒன்று ரெண்டு இப்போ அந்த அப்டேட் சொல்லலாம் அப்படின்னு தான். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் சபரி வந்து ரொம்ப நல்லவர் மாதிரி நடிச்சிட்ருக்காரு. அப்புறம் வந்து நல்லவர் ஞானி, இவங்க வியானா சொன்ன மாதிரி தான் நல்லவர் ஞானி வேஷம் போடுறாரு அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சகுனி சபரி சகுனி சபரின்னு தான் நான் சொல்லி வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் ரொம்ப நல்லவர் மாதிரி அந்த ஒரு தாடிக்குள்ளே அவரோட ஒரு ஒரு வெஞ்சன்ஸான ஒரு விஷயத்தை ஒழிச்சு வச்சிருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. அந்த தாடி அவர் வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த தாடிக்குள்ளே அவர் ஒரு வெஞ்சன்ஸ் ஒழிச்சு வச்சிருக்காரு. அதில் வர ஒரு மெச்சூரிட்டியை காட்டுற மாதிரி அந்த ஒரு ஃபேஸ் காட்டினாலும், குழந்தைத்தனமான ஒரு ஃபேஸ்ன்னு காட்டினாலும், ஆனால் அதுக்குள்ளே ஒரே வன்மம் மட்டும்தான் இருக்குது, ஒரு விதமான டர்ட்டி கேம் தான் இருக்குன்னு நான் சொல்வேன். நான் ஏன் இந்த அளவுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த பாருக்கும் சபரிக்கும் எப்பயுமே ஒரு வெஞ்சன்ஸ் உள்ளே போகுது, கோல்டு வார் உள்ளே போகுதுன்றது இந்த சீசனில் தெரிஞ்சு போயிடுச்சு. இது இப்படியே போனால் போர் அடிக்கும்ன்றதை பிக் பாஸ்க்கு தெரியும். ஸோ அவங்க நடுவில் ஏதாவது ஒயில் கார்டு விட்டு அதெல்லாம் பண்ணுவாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அது அந்த அளவுக்கு போகிறதுக்கான விஷயமா பாரு மட்டும்தான் காரணமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கா சபரியும் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அவர் ரொம்ப மெச்சூர்டாக இருக்கிற பர்சனாக இருந்தால் அதை விட்டுட்டு அந்த வெஞ்சன்ஸை விட்டுட்டு டாஸ்க் ஆடணும். அப்போ பாரு தப்பாக தெரிவாங்க. அப்போ பாரு அதை பண்ணுறாங்கன்னா நீங்களும் அதுக்கு பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் பண்ணுறதுனால தான் பாரு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லைன்னா, அவங்க வெஞ்சன்ஸை வெளிப்படையாக காட்டுறாங்கன்னா நீங்கள் வெஞ்சன்ஸை ஒரு விதமாக நாசுக்காக காட்டுறீங்கன்னும் போது பெருசாக நீங்களும் ஒன்று, அவங்க வில்லினா நீங்கள் ஒன்றும் ஹீரோ ஆகிட முடியாது. அப்போ நீங்களும் வில்லன் தான் அப்படிங்கிற கேட்டகரியில தான் வருவீங்க. அப்போது அது என்னப்பா அந்தளவுக்கு என்னப்பா வெஞ்சன்ஸை காட்டினாரு? பாரு தான் வந்து அப்படி பண்ணுறாங்க, ரெபல் பண்ணுறாங்க, இரிட்டேட் பண்ணுறாங்க, அனாயிங் பண்ணுறாங்க. சபரி ஒன்றுமே பண்ணுறதில்ல. இப்போ நம்ம வாட்டர்மெலன் சார் சொன்ன மாதிரி தான், சபரி ஒன்றுமே பண்ணல, அப்புறம் எதுக்கு சபரி இது ரிஜெக்ட் பண்ணோம் அப்படின்னா அவர் என்ன ஹியூமிலேட் பண்ணார் அப்படின்னு பாரு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அது ஒன்று ரெண்டு இடத்துல அவங்க கவனிக்கிறாங்க. ஆனால் அவங்களை கவனிக்காமல் இருக்கிற இடத்துல பின்னாடி போய் நிறைய விஷயங்கள் அந்த குரூப்பிசம்குள்ளே நடக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்க் டாஸ்கில் பார்வதியும் மூணு வாட்டி அவுட் பண்ணது சபரி தான்றது சப பாருக்கு இருக்க ஒரு கோவம் அது உள்ளே இருந்துகிட்டே தான் இருக்குது, அது அவங்க வெளிப்படுத்திகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் நான் அந்தளவுக்கு மோசமானவெல்லாம் இல்லை, அது கேமு அதனால தான் பண்ணேன், ஃபன்னு அதனால தான் பண்ணேன்னு அதை மார்க் பண்ணுறதாகட்டும், அந்த வீடு ஸ்வாப் ஆகும்போதெல்லாம் ரொம்ப மார்க் பண்ணியிருப்பாங்க. இப்போ எப்படி இந்த டாஸ்கில் சபரியும் எஃப்ஜேவும் சேர்ந்து சேர்ந்து ஒன்று பண்ணுறாங்களோ இந்த இந்த டாஸ்கில் ஜூஸ் டாஸ்கில் அதே மாதிரி தான் வந்துட்டு அந்த ஸ்வாப் ஆகும்போதுமே அவ்வளோ பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணை மார்க் பண்ணி பண்ணி அந்த ரூம்லேருந்து இந்த ரூம் கொண்டு வரதுக்குள்ளே ட்ரெஸ்ஸு வந்து இங்கே எடுத்து வை அங்கே எடுத்து வைன்னு சொல்கிறதுக்குள்ளே அதில் டென்ஷன் ஆனது வியானா. ஆனால் அதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் டைம்ஸ் வந்து பார்வை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா தானே ஸ்வாப் பண்ணாங்க. பட் ஆனால் அதை எதுவுமே அந்த பொண்ணு அன்றைக்கி வெளிக்காட்டாமல் கிட்டத்தட்ட பார்த்தா மார்க் பண்ணுறதுன்ற விஷயத்த சபரியும் எஃப்ஜியும் மாற்றி மாற்றி பண்ணிட்டு நாங்கள் ஃபன்னுக்காக பண்ணோம் ஃபன்னுக்காக பண்ணோம், பாரு ஸ்போர்ட்டிவ் எடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. தவிர அந்த பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷனில் சிரிக்கும். அது சிரிக்கிற மாதிரி ஃபன்னாக எடுத்துக்கிட்டாலும் உள்ளே அந்த பொண்ணுக்கு அப்படி இருக்கும். அன்றைக்கி அந்த பொண்ணு போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸு அந்த ஹேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு வெ விரக்தியில் ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷனில் அந்த பொண்ணு சிரிச்சிருக்கும். வெளியில் நான் சிரிக்கிறேன், உள்ளுக்கு அவ்வளோ இருக்கடா எனக்கு வலின்ற மாதிரி அந்த பொண்ணு அதை அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக அன்றைக்கி எடுத்திருக்கோன்னா அதை ஃபுல்லாக மார்க்கிங் நல்லா பண்ணிவிட்டு அதை ஃபன்னுக்காக பண்ணேன் ஃபன்னுக்காக பண்ணேன்னு சொன்ன பா சபரி எனக்கு அவ்வளோ எரிச்சலாக வருது.
நான் சொன்ன மாதிரி தான் அந்த தாடிக்குள்ளே ஒரு அசிங்கமான முகம் இருக்குது, அதை அவர் மறைச்சிட்டு வெளியில் நல்ல ஒரு மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது அந்த டாஸ்க் விஷயத்தில் அந்த பொண்ணுக்கு இருக்க கோவம் அந்த பொண்ணு வெளிப்படுத்துதுன்னா, இவர் என்ன பண்ணாருன்னா அந்த டாஸ்கில் ஒருத்தர் ஒருத்தர் அந்த பிடிச்சிக்கிறது அந்த ஹோல்ட் பண்ணுறதுன்ற விஷயங்கள் நடக்கும்போது வினோத்க்கும் கெமிக்கும் கூட நடந்தது. கெமி ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க, அப்புறம் வியானாவும் அது ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க எஃப்ஜே சொன்னது அப்படின்னு சொல்லும்போது ஒரு இடத்துல சபரியை ஹோல்ட் பண்ணுறதுக்காகவும் பாரு பிடிச்சாங்க. ஓகேங்களா? சபரியை ஹோல்ட் பண்ணுறதுக்காக நல்லா கவனிச்சாங்க, சபரியை ஹோல்ட் பண்ணுறதுக்காகவும் பிடிச்சாங்க. அப்போ பிடிக்கும் போது அவர் வந்து என்னை உள்ள கட்டி பிடிக்காத அப்படின்னும் போது, அடப்போடா நான் அதுக்கு எதுக்கு நான் எதுக்குடா உன்னை கட்டி பிடிக்க போகிறேன் கேமுக்காகன்னு சொல்லி அவங்க ஜஸ்ட் லைக் that போயிட்டாங்க. அதை அது அதுக்கப்புறம் போய் சூப்பர் டீலக்ஸ்லேயே சொல்லுவாங்க, நான் யதார்த்தமாக அந்த ஹோல்ட் பண்ணுறதுக்காக பிடிச்சா அவன் என்ன கட்டி பிடிக்கிறேன்ற மாதிரிலாம் பேசினானே, விட்டேன் நான், அடப்போடா அது எனக்கு என்னடா ஆசையாடா அப்படிங்கிற மாதிரி அவங்க அது ஒரு விஷயமாவே பொருட்டாவே பேசலை. ஆனால் இந்த சைடில் வந்து இவன் என்ன பேசுவான்னா, சபரி இந்த குரூப் கிட்ட அவள் வந்து என்னை இப்படி பேசினா அதோட நான் விட்டுட்டேன், இப்படி பண்ணாதானே சொல்லிட்டானோன்னா அவள் தூண் துப்பனா அப்படிங்கிற மாதிரி இவர் ஒன்று சொல்லுவார். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, கேமரா வந்தால் தான் தெரியும். ஒருவேளை நீ ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணுற மாதிரி அந்த பொண்ணை பேசியிருந்தா, அதான் என்னால் கட்டி பிடிக்காதுன்னா இவருனோ இவர் அப்படியே அந்த பொண்ணுக்கு இவர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னரு, அதனால கட்டி பிடிக்குது லவ்ன்ற மாதிரி இவர் அந்த சீனை கிரியேட் பண்ணுவோம். அடப்போடா ச்சே நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கலாம். அப்போது அந்த இடத்துல கேமில் அந்த பொண்ணு பிடிச்சது நார்மல்னா நீங்கள் அதை பெருசுப்படுத்தி பேசுனீங்கன்னா அது அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னா அந்த பொண்ணு அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு போயிடுச்சு. ஸோ நீங்கள் அப்படி பேசினது தப்புனா அதுக்கான ரியாக்ஷன் அந்த பொண்ணு கொடுத்துச்சுன்னு ஒரு பக்கம் வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த டாஸ்கில் அவுட் ஆகும்போது நீங்கள் ஒன்று சொன்னீங்கல்ல, அது வெளியிலேயே வரல. இந்த ஹோல்ட் பண்ணதை வந்து இப்படி சொன்னீங்க அப்படி சொன்னீங்க. ஆனால் அந்த டாஸ்கில் அவுட் ஆகும்போது கமருதீனும் துஷாரம் தானே லாஸ்ட்டாக நிற்பாங்க. அதுக்கு முன்னாடி ரவுண்டில் தானே இவர் அவுட் ஆவார் எஃப்ஜே. அப்போ வந்து இவரே இவருக்கு கிளாப் பண்ணிக்கணும், சூப்பர், நான் வந்து எந்த பொண்ணையும் டச் பண்ணாமல் விளையாடினேன், என்னது நான் வந்து எந்த பொண்ணையும் டச் பண்ணாமல் விளையாடினேன்னு ஒரு சென்டென்ஸாக அங்கே பதிவு பண்ணுறாரு. இது என்ன ஆகுதுன்னா, அப்போ ஹோல்ட் பண்ணுறதுக்காக பாரு பிடிச்சதை பாருவை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரியும், இவருனாவும் உத்தம புத்திர மாதிரியும், இவருனாவும் ஞானி மாதிரியும், பொண்ணுங்களை டச் பண்ணாமல் கேம் ஆடினன்ற மாதிரியும் ஒன்று பதிவு பண்ணுறாரு. இது ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கான விஷயங்கள் இந்த ஜூஸ் டாஸ்கில் கூட பாரு வந்து கை அமுக்கி விடுறது கால் அமுக்கி விடுறது அப்படின்லாம் சொல்லும்போது சபரியுமே கை அமுக்கி விட சொல்லுவாங்க. அவர் இந்த இது வரைக்கும் கை முழங்கால் வரைக்கும் எல்லாம் அமுத்தி விடுவார், செய்வார். ஆனால் அதுக்கப்புறம் அதை போய் உள்ளே எப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால், அந்த குரூப்பிசம் கிட்ட நைட்டில் நடக்குது இதெல்லாம். என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணை வந்து பையன் வந்து இந்த மாதிரி அமுத்தி விடுறது செய்யறது அப்படின்னும் போது அது வெளில தப்பாக தான் ப்ரொஜெக்ட் ஆகும். அதனால தான் நான் கை வரைக்கும் தான் அமுத்தி விட்டேன், எனக்கு அது சரியாக வராது, நான் பண்ணலை அப்படின்னும் போது, நீங்கள் டாஸ்க்குள்ளே ஆட வந்துட்டு பொண்ணு பையனே அங்கே பேசக்கூடாதுன்னு ஸ்போர்ட்டிவாக ஒரு கேம் அந்த ஃபிசிக்கல் டாஸ்க்லலாம் ஆடும்போது நீங்கள் இவ்வளோ பூமராக பேசுகிறீங்க, கிரிஞ்சாக பேசுகிறீங்க. நீங்கள் எப்படி சபரி ஒரு ஒரு விஜய் ஒரு விஜய் டிவி ப்ராடக்டாக ஒரு ஆங்கராக இல்லை இவ்வளோ பெரிய ஷோவில் ஒரு விஜேவாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறீங்க? உங்களோட ரியல் கேரக்டரே இதுதானா, இல்லை பார்வை தப்பாக காட்டணுன்றதுக்காகவே இது ஸ்பெசிஃபிக்காக அங்கங்கே எடுத்து வைக்கிறீங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா பாரு உங்களை ஹோல்ட் பண்ணும்போது தான் நீங்கள் அதை சொல்கிறீங்க. அப்புறம் பாரு வந்து நீங்கள் அந்த ரவுண்டில் தோற்று போகும்போது துஷாரா கமருதீனும் இருக்கும்போது பாரு வந்து அதை ஒரு மாதிரி செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் நீங்கள் வந்து திருப்பி எந்த பொண்ணையும் தொடாமல் நான் ஆடினேன்னு சொல்லி அங்கேயே ட்ரிகர் பண்ணுறீங்க. இன்னொரு இடத்துல பாரு இந்த மாதிரி அந்த மசாஜ், ஐ மீன் அந்த மசாஜ் பண்ண இவரெல்லாம் சொல்லிட்டு தான் திரியிறார், திவாகர்லாம் ஒரு சொல்லி விட்டுட்டு திரியிறார், வியனா பண்ண சொல்லு சுபியை பண்ண சொல்லுன்னு, அது வேறு. பட் ஆனால் கை அமுத்து கால் அமுத்துன்னு வந்து பாரு சொல்லும்போது அவங்க ஒரு அந்த ஒரு டாமினன்ஸ் தான் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அது கை வரைக்கும் அமுத்தி விட்டு, அதனால தான் நான் கை வரைக்கும் அமுத்தி விட்டேன். அது ஒரு பொண்ணுக்கு வந்து இப்படி பண்ணுறது வெளிலேருந்து பார்த்தா தப்பாக தான் தெரியும், அதே மாதிரி ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை பண்ணாலுமே அது தப்பாக தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறது என்ன நீங்கள் சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல கனியக்கா கிட்டே இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது எங்கள் அம்மா என்னை நல்லா தான் வளர்த்துருக்காங்க, எங்கள் அம்மா வளர்த்த வளர்ப்புக்கு நான் அப்படி தான் நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்று சொல்கிறீங்க. அப்போ அந்த பொண்ணு தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை விட இன்னொரு விஷயம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த பொண்ணையும் தொடமாட்டேன், தொடாமல் கேம் ஆடுவேன், இப்படி பண்ணால் தப்பாக போயிடும், அப்படி பண்ணால் தப்பாக போயிடும், எங்கள் அம்மா என்னை இப்படி தான் வளர்த்துருக்காங்கன்னு சொல்கிற நீங்கள் இன்றைக்கும் நேற்று லை லைவ்லையா இல்லை ஒன் ஹவர்ல கூட தெரில, அந்த யோகா பண்ணுற மாதிரி கெமி ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று பண்ணுறாங்க இல்லைங்களா. ஒருத்தவங்கெல்லாம் ஒருத்தவங்க பண்ணும்போது கெமி வந்து அந்த யோகா பண்ணுறது இப்படி பண்ணுறது ஸ்ட்ரெச் பண்ணுறது எல்லாருக்கும் கிளாஸ் எடுக்கும்போது சபரிக்கு இப்படி சொல்லி அப்படி பண்ண சொல்லி கெமி அவங்க ரெண்டு பேருக்குமான அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் அந்த ஸ்ட்ரெச்சை இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொல்லும்போது நீங்கள் தொடாமல் தான் கெமியை பண்ணீங்களா, இல்லை கெமி உங்களை தொடாமல் தான் பண்ணாங்களா? ஆப்வியஸாக நான் அந்த டாஸ்க் விஷயமாவே யோகா விஷயமா தான் கைஸ் சொல்கிறேன். அப்போ அப்போ உங்களுக்கு அந்த கெமியை, அப்போ நீங்கள் கெமி பொண்ணு தானே, அப்போ அந்த பொண்ணு தொடாமல் நீங்கள் அந்த ஸ்ட்ரெச்சை கற்றுக்கிறீங்களா, இல்லை அந்த பொண்ணுக்கு ஒன்று சொல்லிக் கொடுக்கணுன்னா நீங்கள் தொடாமல் சொல்லிக் கொடுக்குறீங்களா? என் போய் கெமி போய் பாத்ரூமில் அழும்போது அப்படி போய் பண்ணீங்களே, அதுக்கு பேர் என்ன? எனக்கு புரியல. அப்போது உங்களுக்கு பாரு மட்டும் நீங்கள் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை கெமியை நீங்கள் பொண்ணாவே பார்க்கலையா, இல்லை பாரு கிட்ட மட்டும்தான் இந்த பார்ஷியாலிட்டி காட்டுறீங்களா? கேமுன்றதை மீறி இவ்வளோ ஒரு மாதிரி பூமராவோ வன்மமாவோ பேசுகிற நீங்கள் எப்படி நல்லவராக இருக்க முடியும், ஞானியாக இருக்க முடியும் அப்படின்னா, அப்போ நல்லவர் வேஷத்துக்குள்ளே அந்த தாடிக்குள்ளே நீங்கள் என்ன மாதிரி ஆள் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இது வந்து எனக்கு கேம்குள்ளேருந்து ஸ்டார்ட் ஆன மாதிரி தெரியல. போன சீசனில் விஷாலுக்கோ ஜாக்குக்கோ வெளியிலேயே ஒன்று இருக்குது, அந்த இதில் விஜய் அந்த என்னது அந்த ஆங்கரிங் ஃபீல்டில் இதில் எனக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, இப்போ கொஞ்ச நாளாக ஜாக்குக்கு தான் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷால் ஒன்று க்ரியேட் பண்ணார்ல, அந்த மாதிரி இவங்களுக்கு வெளியிலேயே ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இருக்கான்னு தெரில, அந்த வெஞ்சன்ஸு உள்ளே இந்த மாதிரி ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கான்னு தெரில. இதை விட இன்னொன்று ஒன்று சொல்கிறாரு, நேற்று வந்து அந்த குரூப்பிசம் இதெல்லாம் நைட் டாக்ஸில் தான் நடக்குது. இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து கோவத்துக்கு சுட சுட அங்கே டீயோ காஃபியோ நேற்று அந்த டாஸ்க்லாம் விளையாடும் போது நான் நல்ல டீ வேணும்னா காஃபி வேணும்னா நீங்கள் அவங்கள கேட்கலாம் அப்படின்னு பிக் பாஸ் ஒரு ரூல்ஸ் கொடுக்குறாருல, இவங்களுக்கு ஒரு பவர் கொடுக்குறாருல. அப்போ இவங்க இவங்க வந்து கேட்டிருப்பாங்க போல இருக்குது, பார்வதி டீயோ காஃபியோ அப்பப்போ குடிச்சிட்டு தானே அந்த டாஸ்க் பண்ணுறாங்க. இப்போ பண்ணும்போது எனக்கு வந்து கோவத்துக்கு பக்கத்தில் இந்த டீ எடுத்து அப்படியே கொட்டிடலாமான்னு இருந்தது அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ வன்மத்தை சார் உள்ளே வச்சுட்டு பேசுகிறீங்க, நல்லவர் மாதிரியே இவ்வளோ வன்மமா? எனக்கு புரியல. இவங்க உங்களை தான் ஊரே கொண்டாடுது நல்லவர் நல்லவர்னு. ஒரு பொண்ணு தொட்டால் தப்பு, ஒரு பொண்ணு பேசுனா தப்பு, ஒரு பொண்ணு போல்டாக கேம் ஆடினா தப்பு, அதுக்கப்புறம் வந்து அந்த டாஸ்க்லாம் ஒரு பொண்ணு டாமினன்ஸ் பண்ணால் தப்பு. அப்போ வந்து நீங்கள் தப்பே பண்ணாத மாதிரியும் இல்லை அந்த தப்பை நீங்கள் மன்னிச்சிடுற மாதிரியும் உள்ள உங்களுக்கும் ஒரு வன்மம் இருக்குல்ல. எப்படி சுட சுட டீயோ காஃபியோ அங்கே பக்கத்தில் இருக்குது, அதை கொட்டிடலாமான்னு எனக்கு கோவம் வந்துச்சு, அந்தளவுக்கு இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு அதை வந்து அது ரொம்ப சூடாக இருந்துச்சு, அதனால் யோசித்தேன் அப்படின்னா இவ்வளோ வன்மை வச்சுருக்கீங்க. இது கேட்குறாங்க கனியக்கா கெமியெல்லாம் தான் பக்கத்தில் கேட்குறாங்க. குரூப் குரூப்பிசமில் தான் இதெல்லாம் நடக்குது. இதுக்கு பேர் என்ன எனக்கு தெரியல. நல்லவர் ஞானின்னு நம்பிட்டு இருக்கோங்க, சபரிக்கு ரொம்ப ஃபேன்ஸாக இருக்கோங்க. இதை கேட்டிங்கன்னா உங்கள் மனசாட்சியை தொட்டு ஒரு கேள்வி கேட்டு பாருங்கள். இது எந்த அளவுக்கு கேமோட வன்மத்தை காட்டுது அப்படின்னா, பாரு வன்மமாக இருக்காங்க, பாரு வெஞ்சன்ஸாக இருக்காங்க, பாரு பர்சனலாக அட்டாக் பண்ணுறாங்கன்னா இவங்க பண்ணுறதுக்கு பேர் என்ன? இது புரிஞ்சதுனால அந்த பொண்ணு அதை திருப்பி ரிப்பீட் அடிக்குது, அவ்வளோதான். அதுக்குன்னு அந்த பொண்ணு மன்னிச்சுட்டு போகணுன்றதுக்காகவோ இல்லை அந்த பொண்ணு அதை எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகணுன்றதுக்காகவோ அந்த பொண்ணு சர்வீஸ் மைண்டோட அந்த கேம் ஆட வரலே. அவளும் சர்வைவல்கான கேம் தானே ஆட வந்திருக்கா. அப்போ அந்த கேம் அவளும் ஆடுவா தானே. அப்போ நீங்கள் அடிச்சுட்டே இருப்பீங்க ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பொறுத்துட்டே போனா அப்படின்னா அதுக்காக அவங்க அது வந்திருக்கா அப்படின்னும் போது சபரி செய்கிறது தப்புன்னா பாரு செய்கிறது தப்பு தான். சபரி சரியாக தான் செய்கிறாரு, அவர் கேம் தான் ஆடுறாருன்னா பாருவும் கேம் தான் ஆடுறாங்க. Thank you guys.